Envazhi நண்பர்களுக்கு வணக்கம். Kalaignar 100 இந்த பெயரில் சமீபத்தில் ஒரு பெரிய விழா நடந்தது. ஜனவரி 6ஆம் தேதி முன்னாள் முதல்வரும் தமிழ் திரையுலகில் மிகப்பெரிய பங்காற்றியவருமான மறைந்த கலைஞர் அவர்களுக்கு நடத்தப்பட்ட ஒரு விழா இது. இந்த விழாவில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. திமுக அரசை சேர்ந்த பல அமைச்சர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதே போல திரைத்துறையிலிருந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கலைஞானி கமல்ஹாசன் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்கள் பலரும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி இது. ஆனால் நிகழ்ச்சி நடந்த அந்த நிமிடத்திலிருந்து இப்போ வரைக்கும் இந்த நிகழ்ச்சி குறித்து பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. குறிப்பாக இது ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைந்த ஒரு நிகழ்ச்சி, மக்களே வரல, அந்த நிகழ்ச்சியில பெரிய நட்சத்திரங்கள் கலந்துகிட்டும் கூட வந்து ரசிகர்கள் பார்க்க வரல, முதல்வர் கலந்துகிட்டு கூட அந்த அவரது கட்சியை சேர்ந்தவர்கள் கூட அந்த நிகழ்ச்சிக்கு வரல. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. உண்மை என்ன? உண்மையிலே வந்து ரசிகர்கள் வராம போனதுக்கு என்ன காரணம்? இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம். இது தயாரிப்பாளர் சங்க, அதாவது திரைத்துறையிலேயே வந்து தலைமையான ஒரு சங்கம்னு சொல்லலாம். இவங்களோட சேர்ந்து பெப்சி அமைப்பு மற்றும் இருக்கிற பல திரையுலக சங்கங்கள் அனைத்தும் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தினாங்க. ஆனால் பொறுப்பு அந்த தயாரிப்பாளர் சங்கத்துடையது. இதை முழுசா வந்து ஏற்று நடத்துகிற அந்த பொறுப்பை இயக்குனரும் பெப்சி தலைவருமான RK செல்வமணியிடம் ஒப்படைத்திருந்தார்கள். அவர் தான் அந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பாளர். இந்த நிகழ்ச்சிக்காக வந்து கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட அழைப்பிதழ்கள் அச்சடிக்கப்பட்டிருந்தன. அதே போல அந்த நிகழ்ச்சி நடந்த ரேஸ் கோர்ஸ் மைதானத்திலேயும் வந்து 20,000க்கும் மேற்பட்ட இருக்கைகள் வந்து போடப்பட்டிருந்தன. இதுல வந்து அந்த அழைப்புதல்களை கொடுக்கறதுல மிகப்பெரிய சொதப்பல் வந்து நடந்திருக்கு. ஏன்னா அழைப்புதல்களை உரிய நேரத்துல தராம இழுத்தடிச்சு கடைசி நேரத்துல கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த நிகழ்ச்சிக்கு அனுமதி இலவசமா அல்லது அழைப்புதல் இருந்தா தான் உள்ள வரணுமா, இந்த மாதிரியான தெளிவான ஒரு விளக்கம் எதுவுமே வந்து சொல்லப்படலை. அதனால பொதுவா வந்து போய் ஒரு நிகழ்ச்சி நடந்தா போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வமுள்ள பொதுமக்கள் யாருமே இந்த நிகழ்ச்சிக்கு வராம போனதுக்கு காரணம் இந்த ஒரு ஏற்பாட்டு சொதப்பல் தான். அடுத்து இந்த அழைப்புதல்களை கொடுத்த விதம் இருக்கு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு தமிழ் திரைப்படத்துறையில பத்திரிகையாளர் யூனியன் அப்படின்னு இருக்கு. சாரி, பத்திரிகை தொடர்பாளர் யூனியன், PRO union பேர். இந்த PRO யூனியன்னா ஒரு 100 பேரும் கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனா அவர்கள் வேலை வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு படம் அல்லது அந்த படம் தொடர்பான செய்திகள் அல்லது அந்த படத்தில் நடித்திருக்கிற கலைஞர்கள் அல்லது தொழில்நுட்ப கலைஞர்கள் இவர்கள் தொடர்பான அந்த செய்திகளை எல்லாம் மீடியாவுக்கு கொண்டு போய் சேர்க்கிற முக்கியமான பணி அவங்களோட இது. இந்த சின்ன ஒரு யூனியனுக்கு இவங்க அழைப்புதல் கொடுத்த விதம் இருக்கு. நிகழ்ச்சி நடந்த 6ஆம் தேதி அன்னைக்கு காலையில 10ல இருந்து 1 மணிக்குள்ள போயிட்டு நிகழ்ச்சிக்கான அழைப்புதலை வாங்கிட்டு நேரா ரேஸ் கோர்ஸுக்கு போயிடணும் அப்படின்னு இன்ஸ்ட்ரக்ஷன்.
ஒரு நாள் முன்ன கூட தரல, அன்னைக்கு நிகழ்ச்சி நடந்த அன்னைக்கே வாங்கிட்டு இன்னைக்கே அங்க போயிடணும்ன்றாங்க. இது எத்தனை பேர் வந்து இதை ஒத்துப்பாங்க? அது எத்தனை பேர் போயிட்டு மனமுவந்து போய் அந்த அழைப்புதலை வாங்கிட்டு போவாங்க? முதல்ல அழைப்புதல்ன்றது என்ன? தேடி போய் கொடுக்கறது தான் அழைப்புதல். நான் ஒரு இடத்துல இங்க எல்லாம் வச்சிருக்கேன், எல்லாம் வந்து வாங்கிட்டு போங்க அப்படிங்கிறதுக்கு பேர் அழைப்புதல். அதே ஒரு நாள் முன்கூட்டி கொடுத்திருந்தாங்கன்னா அது பரவாயில்ல, ஆனா அதையும் கூட செய்யல. இப்படித்தான், இது ஒரு உதாரணம், இப்படித்தான் பல அமைப்புகளுக்கும் வந்து இவங்க அழைப்புதலை கொடுத்திருக்காங்க. அதே போல 20,000 பேர் அல்லது 25,000 பேர் கூடணும் அப்படின்னா இந்த கூட்டத்தை திரட்டுறது எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா? இதை வந்து திமுக கிட்டையாவது விட்டுருக்கணும், அல்லது இந்த பெரிய நட்சத்திரங்கள் வந்தாங்களே அவங்களுடைய ரசிகர்கள் மன்றங்கள் இருக்குல்ல, இந்த ரசிகர் மன்றங்களை மாவட்ட அளவில் இருக்காங்க நிர்வாகிகள், அவங்களுக்காவது வந்து தகவல் சொல்லி நீங்க எல்லாம் வாங்கப்பா அப்படியாவது கூட்டிருக்கணும். அதையே இவங்க செய்யல. அழைப்புதல் அடிச்சு வச்சுக்கிட்டாங்க, தேவை கொடுத்தாங்க, மீதி அப்படியே விட்டாங்க. எல்லாரும் வந்து எப்படி வந்து சேருவாங்க? இது இலவசமான நிகழ்ச்சியா அல்லது டிக்கெட் வாங்கிட்டு வரணுமா? இதை கூட வந்து அவங்க தெளிவா வெளியே சொல்லல. அப்படி சொல்லாதனால இவ்வளவு பெரிய ஆளுமைகள் கூடியும் இவ்வளவு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சோம், மக்கள் போதிய அளவுல வராம காலி சேர்களோட அந்த நிகழ்ச்சி நடத்த வேண்டியதா போச்சு. இதுதான் உண்மை. இதுல வந்து ரஜினிக்கு செல்வாக்கு இல்ல, அல்லது கமலுக்கு செல்வாக்கு இல்ல, அல்லது முதல்வரான மு.க. ஸ்டாலின் வந்தும் கூட வந்து திமுகவினரே இதை புறக்கணிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஏன்னா இது ரஜினிக்கான நிகழ்ச்சியா நடந்திருந்தா அன்னைக்கு அது ரேஞ்சே வேறையா இருக்கும். இப்ப ஒண்ணும் இல்ல. நீங்க அடுத்து இந்த லால் சலாமுக்கு வந்து ஒரு ஆடியோ நிகழ்ச்சி நடக்குது, அல்லது வேட்டையனுக்கான ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அதுல ரஜினி கலந்துப்பாரு. அன்னைக்கு ரஜினி ரசிகர்கள் எப்படி வராங்கன்றத நீங்க பாருங்க. இதுக்கு முன்ன ஜெயிலருக்கு ஒரு ஆடியோ நிகழ்ச்சி நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கான அழைப்பதற்கு எந்த மாதிரி முட்டி மோதினாங்க ரசிகர்கள் அப்படிங்கிறது இந்த குற்றம் சாட்டுற பலருக்கும் தெரிஞ்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். என்கிட்ட பல ரசிகர்கள் 5000 10,000 கொடுக்க கூட தயாரா இருக்கு, எனக்கு ஒரு இன்விடேஷன் கொடுங்க அப்படின்னு என்ன வந்து கேட்டிருக்காங்க. என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் 5 டிக்கெட்டுகள் இருந்தா போதும், 5 இன்விடேஷன் இருந்தா போதும், நான் 10,000 ரூபாய் தர தயாரா இருக்கேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னது எனக்கு இன்னும் கூட நினைவு இருக்கு. ரஜினிக்கான கூட்டம் அப்படி இன்னும் அப்படியே தான் இருக்கு. அடுத்து இன்னொன்னு என்னன்னா, இதுல திரையுலகின் முக்கியமான நடிகர்கள் அஜித், விஜய் அவங்க 2 பேரும் கலந்துக்கல, அதனாலதான் வந்து மக்கள் வராம போயிட்டாங்க அப்படின்னு ஒரு வாதம் முன்வைக்கப்படுது. இது மிகுந்த நகைப்புக்குரிய ஒண்ணு. இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டு இருந்தாலும் உரிய முறையில வந்து மக்களை திரட்டினா மட்டும்தான் வருவாங்களே தவிர தானா வந்து சேர்ந்துட மாட்டாங்க. அஜித், விஜய் என்ன, அதை விட இன்னும் பெரிய ரேஞ்சில் யார் இருந்தாலுமே இந்த நிகழ்ச்சிக்கு ஆட்கள் வந்து இப்படித்தான் வந்திருப்பாங்க. இந்த நிலையில நடத்தியிருந்தா அஜித் விஜய் என்ன அவ்வளவு பெரிய ஆட்களா?
திரைகள் வந்து அவங்களுக்கு முக்கியமான இடம், அதாவது திரை வணிகத்தில் அவங்களுக்கு முக்கியமான இடம் இருக்கும், அது எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அவங்க எல்லாத்தையும் தீர்மானிக்கிறாங்க, அவங்க வந்துட்டா போதும் கூட்டம் அப்படியே அலைமோதுங்கிறதெல்லாம் வந்து மிகையான ஒரு கற்பனை, அது தவிர ஒண்ணும் இல்லை. இந்த Kalaignar 100 நிகழ்ச்சியில சுவாரஸ்யமான விஷயம்னு ஏதாவது நடந்ததா, யாருடைய பேச்சு நல்லா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கம் போல இந்த நிகழ்ச்சியில ஸ்கோர் பண்ணதும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவருக்கும் கலைஞருக்குமான அந்த நெருக்கம், அந்த நட்பு, இதெல்லாம் வந்து எல்லாரும் தெரிஞ்சதுதான். கலைஞருக்கும் ரஜினிக்கும் கிட்டத்தட்ட 20 வயது வித்தியாசம் இருந்தாலும் கூட கலைஞர் ரஜினியை எப்பவுமே தன்னுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு தான் சொல்லுவாரு. அதே போல ரஜினிகாந்த் அவர்களும் கலைஞரை தன்னுடைய நண்பர் என்றுதான் வந்து எல்லா இடத்துலையுமே அடையாளப்படுத்தியிருக்கார். இந்த இரண்டு பேரும் பல நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு இருக்காங்க, பல நிகழ்ச்சிகள்ல ஒன்னா பேசியிருக்காங்க. அந்த அனுபவங்களை எல்லாம் வந்து ரஜினிகாந்த் வந்து அந்த நிகழ்ச்சியில பகிர்ந்துகிட்டாரு. அதுல சுவாரஸ்யமான முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த பொன்னர் சங்கர் படத்தோட ப்ரிவியூ ஷோ அப்போ நடந்த அந்த சம்பவங்களை ரஜினி சொன்னதுதான். அந்த படத்து பேர் அவங்க அதில் சொல்லலை, பட் நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். அந்த ப்ரிவியூ ஷோ நான் போயிருந்தேன். பொன்னர் சங்கர் அதுதான் அந்த படம், கலைஞர் கதைவசனம் எழுதின படம் இது. அந்த படத்தோட ஷோ நடக்கிற அன்னைக்கு தான் தேர்தலில் இவர் வாக்களிச்சுட்டு எந்த கட்சிக்கு வாக்களிச்சுன்னு கேட்டால் ரெட்டை இலை காமிச்சிட்டாரு. அது பெரிய வைரல் ஆயிடுச்சு. இவர் அப்படி சொன்ன பிறகு ஓட்டளிக்கிற அந்த அந்த ஓட்டு பேட்டர்னே மாறி போச்சுன்னு சொல்லிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்களே வந்து பேட்டி கொடுத்திருந்தார். ரஜினி இப்படி சொன்னதுனால கிட்டத்தட்ட 3ல இருந்து 5% வரைக்கும் வாக்கு மாறிடுச்சு, அதிமுக கூட்டணிக்கு ஆதரவா போயிடுச்சு அப்படின்னு வந்து திருமாவளவன் சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு ரஜினியோட அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தது. இப்படி சொல்லிட்டு தான் அவர் வந்து அதுக்கப்புறம் கலைஞர் அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துகிட்டாரு. அந்த ப்ரீ ஷோக்கு போனாரு, கலைஞர் பக்கத்துல உட்கார்ந்து படம் பார்த்தாரு. அதை ரஜினி அவர்களே சொல்லியிருந்தாங்க. இதுல வந்து நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, ரஜினி அவர்களுடைய நேர்மை. அது கலைஞர் மேடையா இருக்கட்டும், அல்லது ஜெயலலிதா மேடையா இருக்கட்டும், அல்லது மு க ஸ்டாலின் மேடையா இருக்கட்டும், யாருடைய மேடையா இருந்தாலும் அவருடைய நாக்கு பிறழவே பிறழாது. தவறான விஷயத்த சொல்ல மாட்டாரு. அன்னைக்கு ஒண்ணு, இன்னைக்கு ஒண்ணு, அல்லது மேடைக்கு மேடை மாத்தி மாத்தி பேசுற வழக்கமே வந்து ரஜினி கிடையாது. என்னைக்கே வந்து ஒரே ஜோதின்னு சொல்றாங்களோ அது மாதிரி எல்லாருக்கும் அவர் ஒரே மாதிரி தான் இருந்திருக்காரு. கலைஞர் மேடையில ஜெயலலிதாவை பாராட்டி பேசியிருக்காரு. அதே போல ஜெயலலிதா மேடையில கலைஞரை ஒரு நாள் விட்டு கொடுத்தல, கலைஞரை பாராட்டி தான் பேசியிருக்காரு. ஈவன் கலைஞர் மேடையில அன்னைக்கு கலைஞரை தீவிரமா ஏத்த விஜயகாந்தை கூட வந்து பாராட்டி பேசினவர் தான் ரஜினிகாந்த். அந்த வகையில இந்த மேடையில மு க ஸ்டாலினை முன் வச்சுக்கிட்டே நான் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டேன், ஆனாலும் கலைஞர் என்கிட்ட கோச்சிக்காம என்ன வந்து கூப்பிட்டு பக்கத்துல உட்காரிச்சு படம் பார்த்தாருன்ற அந்த பதிவையும் வந்து இங்க அவரு பதிவு செய்தாரு. நீங்க வந்து ரஜினியோட பேச்சுக்கள் பல விஷயங்களை பாருங்க. என்னைக்குமே வந்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிப்பார். கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி விவேக் அவர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில பொன்னியின் செல்வன் படத்துல நடிச்சும் போது தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை ரொம்ப அப்படி போற போக்குல சொல்லியிருப்பாரு. அதே தான் பொன்னியின் செல்வன் ஃபங்க்ஷன்ல, பொன்னியின் செல்வன் படத்தோட இசை வெளியீட்டு விழாவில மணிரத்னத்தை முன் வச்சுக்கிட்டு அதையும் சொன்னார். அன்னைக்கு பேசின வார்த்தையில ஒரு இம்மி அளவு கூட மாறாததுதான் ரஜினி அன்னைக்கு பேசினது. அதனால ரஜினி அவர்கள் வந்து எந்த அளவுக்கு நேர்மையானவர் அப்படிங்கிறத எடுத்து சொல்றதுக்கு ஒரு முக்கியமான விழாவா இந்த Kalaignar 100 அமைஞ்சது. அதே போல கமல்ஹாசன், சூர்யா, தனுஷ் இவங்க எல்லாருமே வந்து தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துகிட்டாங்க. ரொம்ப அது சுவாரஸ்யமா இருந்தது. இந்த நிகழ்ச்சி பின்னாடி இன்னும் சில நாட்கள்ல வந்து தொலைக்காட்சியில வரும். அன்னைக்கு வந்து முழுமையா யார் யார் என்னென்ன பேசுனாங்கன்றது தெரிய வரும். மொத்தத்துல இந்த Kalaignar 100 நிகழ்ச்சி இந்த கூட்டம் வராத அளவில் ஒரு ஏமாற்றமா இருந்தாலும் கூட நிகழ்ச்சி நடந்த விதம், அதில் பேசிய பிரபலங்களுடைய அந்த பேச்சுக்கள், இதையெல்லாம் வந்து தொகுத்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு காட்சியா வந்து தொலைக்காட்சியில காட்டிருவாங்க. அதை நீங்க பார்க்கலாம்.